வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா?
இதுதான் காதலா? அத்தியாயம் 13. ஆதவனின் மென்கிரணங்கள் பூமியை தழுவிக்கொண்டிருந்த இளங்காலை பொழுது அது. ஜன்னலின் வழியே ஊடுருவிய செங்கிரணங்கள் கட்டிலின் மேல் படுத்திருந்தவர்களின் மீதும் விழுந்தது. அவளுக்கு ஒன்றும் உரைக்கவில்லை. ஆனால் விஸ்வேஸ்வரன் கண் விழித்து விட்டான். விழித்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தன் நெஞ்சின் மீது பாரமாய் அழுத்தும் உணர்வு. என்னடா இது, ஹார்ட் அட்டாக் ஏதாவது வரப்போகுதா? குழம்பியபடியே முழுதாக கண் விழித்து பார்த்தான். அவனது மனையாட்டிதான் அவன் மேல் படுத்திருந்தாள். அவளது பாதி உடல் அவன் மேல் கிடக்க, அது போதாது என்று காலை தூக்கி அவன் தொடைகளின் மேல் போட்டு கட்டி பிடித்தபடி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். இவ்வளவு நெருக்கத்தில் ஒரு பெண்ணை இப்பொழுதுதான் பார்க்கிறான். அதைவிட அவளது உடலின் மென்மைகள் தன்மேல் பதிந்து கிடந்த விதம் அவனுக்குள் சங்கடமான அவஸ்தையை கிளப்பிவிட்டது. அவளை விலக்கி விட்டுவிட்டு எழும் எண்ணத்துடன் அவனது கைகள் உயர, முதலில் அவை பதிந்த இடமே அவளது இடையில்தான். என்ன இது இவ்வளோ சாஃப்டா இருக்குது? நினைத்தவனின் கரங்கள் இன்னும் அழுத்தமாக அந்த இடத்தில் பதிய, பிறகுதான் அவனுக்கு புரிந்தது அது அவளது இடை என்று. ஷாக் அடித்தாற் போல பட்டென்று கைகளை விலக்கி கொண்டான் அவன். என்ன காரியம்டா பண்ற விஸ்வா? அவனது மனசாட்சி குரல் எழுப்ப நெற்றியை நீவிக்கொண்டான். அமைதியாகவும் இருக்காமல் அவனது பெண்ணவள் படுத்திருந்த வாக்கிலேயே நெளிய, அவளது இளமை அழகுகள் கண்டபடி அவன் மீது மோதி உணர்ச்சிகளை சீண்ட பார்த்தது. இவளை முதல்ல விலக்கியாகணும் நினைத்து கொண்டவன் யாழ்வி என்றழைக்க அவளுக்கு எங்கே அது கேட்டது? அசையாமல் சுகமாக உறங்கிக் கொண்டிருந்தாள். யாழ்வி! அவன் சற்று குரலை உயர்த்தவும் ஏதோ பலன் இருந்தது. மெல்ல தலையுயர்த்தி அவனை பார்த்தவள் என்ன வேணும் என்றாள் தூக்க கலக்கத்தினூடே. நான் ரெஸ்ட் ரூம் போகணும். போங்க, இதுக்கெல்லாமா பெர்மிஷன் கேட்பாங்க? மீண்டும் அவன் நெஞ்சத்தில் முகம் புதைத்தவள் அவனை கட்டிக்கொண்டு தூங்க ஆயத்தமாக, நீ கொஞ்சம் என் மேலே இருந்து எழுந்தேன்னா நான் ரெஸ்ட் ரூம் போவேன். குரலில் எந்த ஒரு உணர்ச்சியையும் காட்டாத அவன் கூறி முடிக்க அவனது மார்பில் தலை வைத்து படுத்திருந்தவளின் மூளை சரசரவென்று ஏதோ செய்தி அனுப்ப பட்டென்று எழுந்து அமர்ந்தாள். இவ்வளவு நேரம் சொகுசாக அவன் மீதுதான் படுத்திருக்கிறோம் என்பது உரைக்க குப்பென்று முகம் சிவந்து போனது. அடியே யாழ்வி, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா? இப்படியா அவனை கட்டி பிடிச்சிட்டு தூங்குவ? அவளது மனசாட்சி வேறு அவளை கண்டபடி திட்ட ஆரம்பித்தது. சாரி. அவன் முகம் பார்க்க முடியாமல் சில்லென்று அவளது அடிவயிற்றில் பரவிய உணர்வுகள் தடுக்க மெல்ல முணுமுணுத்தாள்.
It's okay என்று கூற வந்தவனின் வார்த்தைகள் அவன் கண்ட காட்சியில் அப்படியே உறைந்து நின்றது. பழக்கமில்லாத புடவையில் தூங்கி எழுந்ததுடன் அவசர அவசரமாக எழுந்து அமர்ந்ததும் சேர்ந்து கொள்ள அவளது உடலை தழுவியிருந்த புடவை முந்தானை மறைக்க வேண்டியவற்றை மறைக்காமல் கீழே சரிந்து விழுந்திருந்தது. இப்படியொரு காட்சியை அவன் நிச்சயம் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. எச்சிலை கூட்டி விழுங்கிக் கொண்டவனின் பார்வை அவளது இளமை அழகுகளின் மீது தடுமாற்றத்துடன் படிந்து பரவ ஆரம்பிக்க, டேய் விஸ்வா, என்ன காரியம்டா பண்ற? மனசாட்சி வேறு அவனது தலையில் ஓங்கியடித்து பார்வையை திருப்பச் சொல்ல, அதற்குள் அவனிடம் சத்தமில்லாமல் போகவும் நிமிர்ந்து அவனை பார்க்க முயன்றவளின் அசைவில் பட்டென்று அவன் தன் பார்வையை திருப்பிக் கொண்டான். உன் உன் புடவை. திணறிய வார்த்தைகளை தொண்டையை கனைத்து சரி செய்தவன் அவளை பார்க்காமல் வேறு எங்கோ பார்வையை செலுத்தியபடி கூறிவிட்டு விருட்டென்று அங்கிருந்து அகன்றான். என் புடவைக்கு என்ன? புரியாமல் குனிந்து பார்த்தவள் அப்பொழுதுதான் தனது முந்தானை சரிந்திருப்பதை கவனித்தாள். அச்சோ, என் மானமே போச்சு. பதறியபடியே அதை சரி செய்தவளுக்குள் வெட்கம் ஊற்றாய் கிளம்பியது. காலையிலேயே இப்படி ஷோ காண்பிச்சுட்டு உட்கார்ந்திருக்கிறேனே, என்னை பத்தி என்ன நினைப்பான்? மனம் வேறு தறிக்கெட்டு ஓட குளியலறையிலிருந்து அவன் வெளிவரும் சத்தம் கேட்டது. அவனை நிமிர்ந்து பார்க்காமல் உடையையும் டவலையும் எடுத்துக்கொண்டு குளிக்க ஓடிவிட்டாள். இவனுக்குத்தான் இதழோரம் சிறு சிரிப்பு வந்து உட்கார்ந்து கொண்டது. காலை உணவாக சுட சுட இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு, வறுவல், முட்டை என விருந்தே தயாராகியிருந்தது. அவன் போதும் போதும் என்று கதறும் அளவிற்கு அவனை கவனித்து தீர்த்து விட்டனர் பெண் வீட்டினர். இன்னைக்கு சாப்பிட்டதுக்கே 2 நாள் ஒர்க் அவுட் பண்ணணும் போலவே. உடற்பயிற்சி, அளவான உணவு என்று உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பவனுக்கு அவனுடைய கவலை. வெளியே முற்றத்தில் அமர்ந்து தனது மாமனாருடன் பேசிக் கொண்டிருந்தவனின் அருகே டீ அடங்கிய தட்டுடன் வந்தாள் யாழ்வி. எனக்கு எதுவும் வேண்டாம். இஞ்சி ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு வச்சிருக்குது, குடிங்க, ஜீரணமாகிடும். அவள் கூறவும் ஒன்றை எடுத்துக்கொண்டான். தனது தந்தைக்கும் கொடுத்தவள் தனக்கும் ஒரு டீ கப்பை எடுத்துக்கொண்டு அங்கேயே அமர்ந்தாள். நாங்க இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறோம் மாமா, நாளைக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணி ஆகணும் விஸ்வா ஆரம்பிக்க, இன்னும் 2 நாள் தங்கிட்டு கிளம்பலாமே மாப்பிள்ளை என்றார் தயக்கத்துடன். அவன் வகிக்கும் பதவி அவருக்கும் தெரியுமல்லவா? அவ்வளவு சீக்கிரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு அமர்ந்துவிட முடியாது என்பதை அவரும் அறிந்துதான் இருந்தார். உங்களுக்கே தெரியும் என்னுடைய போஸ்டிங் எப்படின்னு. அவன் மெலிதாய் சிரிக்க புரிந்து கொண்டவராய் தலையாட்டினார் ரகுவரன். சரி, கல்யாணம் முடிஞ்சு முதல் முறையா ஊருக்கு கிளம்புறீங்க, சாயங்காலம் நேரம் கிளம்ப வேண்டாம் மாப்பிள்ளை, நாளைக்கு காலையில கிளம்பலாம், நாங்களும் கூட வந்து உங்களை ஊர்ல விட்டுட்டு வர்றோம் என்றவர் உள்ளே தனது மனைவியிடம் விஷயத்தை தெரிவிப்பதற்காக சென்றார். பின்னே மகள் புகுந்த வீட்டிற்கு கிளம்புகிறாள் என்றால் சும்மாவா? சீர்வரிசையிலிருந்து பலகாரம் வரை தயார் செய்து அனுப்பி வைக்க வேண்டுமே. தலைக்கு மேல் வேலை கிடந்தது அவர்களுக்கு.
எங்கேயாவது நடந்துட்டு வரலாம், வர்றையா? சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்த மனைவியிடம் வினவினான் அவன். தோப்பு பக்கம் போயிட்டு வரலாம் வாங்க. அவளும் எழுந்து கொண்டாள். இருவரும் நடக்க ஆரம்பித்தனர். தோளோடு தோள் உரசும் நெருக்கம் இல்லை என்றாலும் அவ்வளவு தூரமும் இல்லை. கொத்து கொத்தாய் காய்ச்சி தொங்கிக் கொண்டிருந்த மாந்தோப்புக்குள் நுழைந்தனர். இந்த தோப்பு, பின்னாடி இருக்கிற தென்னந்தோப்பு, அதோ அந்த வயல் எல்லாமே அப்பாவுடையதுதான். எங்களுடையது என்று கூறாமல் அப்பாவுடையது என்று அவள் கூறிய விதம் அவனுக்கு பிடித்திருந்தது. காலடியில் மிதிபடும் சருகுகளின் ஒலியும் ஆங்காங்கு மரத்தில் கூவிக்கொண்டிருக்கும் குயில்களின் ஒலியையும் தவிர வேறு எந்த சத்தமும் அங்கு இல்லை. அந்த நிசப்தத்தை அவன்தான் முதலில் கலைத்தான். நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடலாம் தானே? உன்னை கேட்காம முடிவு பண்ணிட்டேன். போகலாம், உங்க வேலையையும் பார்க்கணும்ல. எளிதாக அவன் நிலையை புரிந்து கொண்டாள் அவள். அதற்குள் அவனது மொபைல் அலற அதை காதுக்கு கொடுத்தபடி சற்று தள்ளி நின்று பேச ஆரம்பித்தான். ஒரு மரத்தின் மீது சாய்ந்து நின்றிருந்தவளை நோக்கி இவளது தோழிகள் குழு வந்தது. என்னடி புது பொண்ணு, அப்புறம் நேத்து நைட் எப்படி? ஒருத்தி கண் சிமிட்ட அனைவரும் பொங்கிச் சிரித்தனர். அதெல்லாம் விடிய விடிய தீபாவளி கொண்டாடி இருப்பாங்க போல, கண்ணெல்லாம் பாரு எப்படி சிவந்து கிடக்குதுன்னு இன்னொருத்தி கலாய்த்தாள். சற்று தள்ளி நின்று போனில் பேசிக் கொண்டிருந்தவனை மரம் மறைக்க அவன் அங்கு நின்று கொண்டிருப்பது அந்த தோழிகள் யாருக்கும் தெரியவில்லை. எனவே கண்டபடி கலாய்த்து தள்ளி கொண்டிருந்தனர். யாழ்விக்குத்தான் பக் பக் என்று இருந்தது. ஐயோ, வாயை மூடுங்கடி பிசாசுகளா! அவளது எச்சரிக்கையை எங்கே அவர்கள் கவனித்தார்கள். அப்புறம் விடிய விடிய தூங்காம என்னடி பண்ணுனீங்க? எங்களுக்கும் சொன்னால் உபயோகமா இருக்குமல்ல? ஒருத்தி வினவ, விடிய விடிய தூங்காம ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் விளக்குக்கு காவல் இருந்தோம். குரல் வேறு பக்கம் இருந்து வர அனைவரும் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்த்தனர். விஸ்வேஸ்வரன் தான் நின்றிருந்தான். அடியாத்தி மாப்பிள்ளடி, ஓடுங்க ஓடுங்க. பெண்கள் குழு விட்டால் போதுமென்று ஆளுக்கொரு திசையில் ஓட ஆரம்பித்தது. அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, நீங்க எதுக்கு பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கீங்க? பதிலுக்கு பதில் பேசினால்தான் அவங்க அமைதியா போவாங்க, இல்லைனா உன்னை கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. அவன் கூறுவதும் சரிதான் என்பதால் அவள் அமைதியாகிவிட்டாள். கூறியதைப் போலவே அடுத்த நாள் காலை விஸ்வேஸ்வரன் யாழ்வி தம்பதியினர் கிளம்பிவிட்டனர். அவர்களை விட்டுவிட்டு வருவதற்காக அவர்களது குடும்பமும் தனியாக 2 கார்களில் கிளம்பிவிட்டது. அவர்களுக்கு பின்னால் சீர்வரிசையை சுமந்தபடி லாரி வந்து கொண்டிருந்தது. எதுக்கு மாமா இவ்வளவு திங்ஸ்? இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்குது. வரிசை கட்டிக்கொண்டு அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பாத்திரங்களையும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் பார்த்தபடி கூறினான் விஸ்வா. இருக்கட்டும் மாப்பிள்ளை, இதெல்லாம் என் பொண்ணுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை. கூறியபடியே ஒரு பத்திரத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தார் ரகுவரன்.
இது நம்ம தென்னந்தோப்பு மாப்பிள்ளை, என் பொண்ணு பேர்ல எழுதி வச்சிருக்கிறேன். அது போக 10 ஏக்கர் வயல்வெளி எல்லாம் உங்க கல்யாணத்துக்கு நாங்க கொடுக்கிற சீர்வரிசை. அவர் அடுக்கிக் கொண்டே போக அவன் திரும்பி யாழ்வியை முறைத்தான். What is this Yazhvi? அவனது பார்வை அவளை கடுமையாய் கேள்வி கேட்டது. இல்லைங்க, எனக்கு எதுவும் தெரியாது. அவனது கோபத்தை கண்டவளுக்கு வார்த்தைகள் தந்தியடித்தன. அவளுக்கு எதுவும் தெரியாது மாப்பிள்ளை, எல்லாம் என் ஏற்பாடுதான். பெண் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது பெத்தவங்களுடைய கடமைதானே. மாமா, நீங்க என்னை நம்பி உங்க பொண்ணை கொடுத்தீங்களா, இல்லை இந்த சொத்தை நம்பியா? அவனது குரலில் இருந்த இறுக்கத்தைப் போலவே அவனது முகமும் கடினத்தை தத்தெடுத்திருந்தது. மாப்பிள்ளையின் முகமாறுதல் அங்கிருந்த அனைவருக்கும் பயத்தை ஏற்படுத்தியது. என்னங்க மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்களை மட்டும்தான் நம்பி நான் என் பொண்ணை கொடுத்தேன், அவசரமாக பதில் கூறினார் ரகுவரன். அப்படின்னா இது எதுவும் எனக்கு வேண்டாம். என் பொண்டாட்டியை சந்தோஷமா வச்சுக்கிற அளவுக்கு என் சம்பாத்தியம் இருக்குது. நீங்க கவலைப்பட வேண்டாம். இப்படி கூறுபவனிடம் எப்படி வற்புறுத்தி பத்திரத்தை திணிப்பது? அவர் யோசனையுடன் தனது மனைவியை பார்த்தார். வேண்டாம் என்பது போல் அவர் தலையசைக்க, சரிங்க மாப்பிள்ளை, சொத்து பத்திரம் வேண்டாம், சீர்வரிசை பொருட்களை மட்டும் தயவு செய்து ஏத்துக்கோங்க. அவர் கண்களில் தெரிந்த கெஞ்சல் அவனை மறுக்க விடவில்லை. சரி என தலையசைக்க அனைத்து பொருட்களும் லாரியில் ஏற்றப்பட்டது. கபிலனும் துரையும் கல்யாணம் முடிந்த கையோடு ஊருக்கு கிளம்பியிருந்தனர். சிறியவர்களுக்கு தனிமை அளித்து பெரியவர்கள் அனைவரும் மற்ற காரில் ஏறினர். பயணம் ஆரம்பமானது. கார் சென்னையை அடைந்தது. மணமக்கள் ஆரத்தி சுற்றி வீட்டுக்குள் அழைக்கப்பட்டனர். விஸ்வேஸ்வரனின் வீட்டின் பூஜை அறை இருந்தது. ஆனால் சாமி படங்கள் எதுவும் இல்லை. வாங்கி வந்திருந்த சாமி படங்களை வைத்து பூ போட்டு அலங்கரித்து தீபம் ஏற்றி வைத்தாள் யாழ்வி. ஒரு ஆண்மகன் மட்டும் தனியாக வசிக்கும் வீடு மிக மோசமாக இல்லாவிட்டாலும் சற்று அலங்கோலமாகத்தான் இருந்தது. என்னதான் இருந்தாலும் பெண்கள் வீட்டை வைத்திருக்கும் நேர்த்தி ஆண்களுக்கு வராது இல்லையா? முடிந்த அளவிற்கு யாழ்வியின் அம்மாவும் சித்தியும் உடனிருந்து வீட்டை சற்று ஒழுங்குபடுத்திவிட்டுத்தான் சென்றனர். ஒரு நாள் தங்கியிருந்துவிட்டு அனைவரும் கிளம்பிவிட விஸ்வேஸ்வரனுக்கும் யாழ்விக்குமான திருமண வாழ்க்கை ஆரம்பமானது. தொடரும். இதுதான் காதலா? அத்தியாயம் 14. விஸ்வேஸ்வரன் எப்பொழுதும் போல் பணிக்கு கிளம்ப ஆரம்பித்திருந்தான். அந்த வீட்டில் 3 அறைகள் இருந்தாலும் அவள் அவனுடன் தான் தங்கியிருந்தாள். தனி அறையில் தங்க வேண்டும் என்று அவளும் எண்ணவில்லை. அவனும் அவளிடம் எதை பற்றியும் கூறவும் இல்லை. காலை நேரம் காக்கி உடையுடன் கம்பீரமாக கீழே இறங்கி வந்தவனை சோபாவில் அமர்ந்து காஃபி குடித்து கொண்டிருந்தவள் நிமிர்ந்து பார்த்தாள். எப்பொழுதும் காலை உணவை துரைதான் அவனுக்கு வாங்கி வந்து கொடுப்பார். அதுதான் திருமணமாகிவிட்டதே, இனி வீட்டிலேயே சாப்பிட்டுக் கொள்வார் என எண்ணியபடி அன்று அவர் காலை உணவை வாங்கி வந்திருக்கவில்லை. உணவு மேஜையை பார்த்தவனுக்கு அவர் உணவு வாங்கி வராதது தெரிய யாழ்வியை பார்த்தான். வேலைக்கு செல்லும் கணவனுக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அவளுக்கு இல்லை போலும். ரசித்து ருசித்து காஃபியை உறிஞ்சிக் கொண்டிருந்தாள்.
அவன் அப்பொழுதுதான் கவனித்தான் அவள் இரவு உடையுடன் அமர்ந்திருப்பதை. யாழ்வி, நீ ஆஃபீஸ்க்கு போகலையா? இல்லை, நான் ஒரு வாரம் லீவ் போட்டிருக்கிறேன். இங்கே இருந்து என்ன பண்ண போற? ஆஃபீஸ்க்கு கிளம்ப வேண்டியது தானே? வீட்டை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தணும். ஏன், நல்லாத்தானே இருக்குது? அவனது பார்வை சுற்றும் முற்றும் வீட்டை அலசியது. அவனது பார்வையில் அது நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் பெண்ணவளின் பார்வையில் அது சற்று அலங்கோலமாக இருந்தது. வீட்டை பொறுத்தவரை பெண் என்பவள் பார்க்கும் பார்வை வேறு, ஆண் பார்க்கும் பார்வை வேறு. இல்லை, எனக்கு பிடித்த மாதிரி கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே? காஃபியை குடித்து முடித்து டீப்பாய் மேல் வைத்தவள் எழுந்து அவனருகே சென்றாள். அதெல்லாம் ஒன்றுமில்ல, நீ என்னமோ பண்ணு, நான் கிளம்புறேன். அவன் வெளியேறப் போக, ஒரு நிமிஷம், அவனை தடுத்தாள் அவள். அது ஹெல்ப்புக்கு ஆள் வேணும், யாராவது கிடைப்பாங்களா? ஏனோ தன் தேவையை அவனிடம் கேட்பதற்கு அவளுக்கு தயக்கமாக இருந்தது. துரைக்கிட்ட சொல்லி ரெடி பண்ண சொல்றேன் என்றவன் வெளியேறிவிட்டான். அவனை சாப்பிட வைத்து அனுப்ப வேண்டும் என்று இவளும் நினைக்கவில்லை, அவனும் அவளிடம் அதை எதிர்பார்க்கவில்லை. அவன் கிளம்பியவுடன் இவள் தனது வேலையை ஆரம்பித்துவிட சில மணி நேரங்களிலேயே நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் துரை அனுப்பியதாக கூறிக்கொண்டு வந்தார். இருவருக்கும் மாலை வரை வேலை நெட்டி முறித்தது. சோபாவை தனக்கு பிடித்த விதத்தில் மாற்றி போட்டவள் சுவரில் மாட்டியிருந்த ஓவியங்களையும் எடுத்து துடைத்து மாட்டினாள். இவளுக்கு சீர்வரிசையாக வந்த பொருட்களில் உபயோகப்படுத்துவதை மட்டும் வெளியே வைத்தவள் மற்ற அனைத்தையும் கீழே இருந்த ஒரு அறையில் ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டாள். வெளியே தோட்டத்திலும் சிறு சிறு மாற்றங்களை செய்தவள் மாலையாகவும் அந்த பெண்மணியை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் வந்தாள். இப்பொழுதுதான் ஏனோ வீடே வீடாக தெரிந்தது அவளுக்கு. சூப்பர் யாழ்வி, தன்னைத்தானே மெச்சிக்கொண்டவள் மேலே தங்களது அறைக்கு வந்து ஒரு குளியலை போட்டுவிட்டு ஆகாய வண்ணத்திலான பேண்ட் ஷர்ட் மாடல் இரவு உடையை அணிந்தபடி கீழே வந்தாள். பசி வேறு வயிற்றை கிள்ளியது. சமையலறைக்குள் நுழைந்து ஃப்ரிட்ஜை திறந்து துளாவியவளின் கண்களில் மேகி பாக்கெட் தென்பட அதை எடுத்து சமைக்க ஆரம்பித்தாள். சுட சுட மேகியை ஒரு கப்பில் போட்டு எடுத்துக்கொண்டு அவள் வந்து சோபாவில் அமரவும் அவளது கணவன் உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. வந்துட்டீங்களா? சோபாவில் அமர்ந்தபடியே அவனிடம் வினவியவள் தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தாள். வீட்டைச் சுற்றி நோட்டமிட்டவனின் புருவங்கள் ஆச்சரியத்தில் உயர்ந்தன. அவனது இதழ்கள் மெச்சுதலாய் புன்னகையை சிந்தின. அதை கண்டு கொண்டவள், இப்போ எப்படி இருக்குது வீடு என்று கேள்வி எழுப்பினாள். சூப்பர். அவளை பாராட்டியவன், நான் போய் குளிச்சுட்டு வர்றேன் என்றபடி மேலே விரைந்தான். குளித்துவிட்டு வந்தவனுக்கும் பசி தன் இருப்பை தெரியப்படுத்த உணவு மேஜைக்கு சென்று ஆராய்ந்தான். மதியம் சாப்பிட்டதோடு சரி, அதற்கு பிறகு காஃபி கூட குடிக்கவில்லை. ஏதோ பரவாயில்லை, அவனது சகதர்மினி அவனுக்கும் சேர்த்து மேகியை கிளறி வைத்திருந்தாள். இது நமக்குமா இல்லை அவளுக்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாளா? அவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே அவள் குரல் கொடுத்தாள். மேகி செஞ்சு வச்சிருக்கிறேன், சாப்பிடுங்க. அவனும் ஒரு கப்பில் போட்டு எடுத்து வந்து அவளருகில் சோபாவில் அமர்ந்தான். இருவருமே தொலைக்காட்சியில் மூழ்கியிருந்தனர். வேதா பாடசாலை பற்றிய விளம்பரம் வர இருவருக்குமே சக்கரவர்த்தியின் நினைவு வந்தது.
வேதவர்ஷன் நல்லபடியாகத்தான் இன்ஸ்டிடியூஷனை நடத்துவார் போல. நல்ல வேளை அப்பாவை போல மகன் இல்லை. யாழ்வி பேச்சை ஆரம்பிக்க, நல்லபடியாக நடத்துகிற மாதிரி தான் தெரியுது. பட் எந்த புற்றுல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ரிமோட்டை எடுத்து நியூஸ் சேனலை மாற்றியபடி கூறினான் விஸ்வா. திவ்யா கொலை சம்பந்தமாக ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா? இல்லை, சக்கரவர்த்தி மேலே தான் சந்தேகம் இருக்குது. பட் அவரும் ஜெயிலில் இருக்கிறாரு. வேதவர்ஷன் நான் பார்த்த வரைக்கும் அவன் மேலே எந்த சந்தேகமும் வரல. அன்னைக்கு உன்னை கடத்திட்டு போக ட்ரை பண்ணினது யாரு? உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்குதா? நான் அவனுங்களை பார்த்தது கூட கிடையாது. என்னை பழிவாங்குற அளவுக்கு எனக்கு எதிரி யாரும் இல்லையே. அவள் உதட்டை பிதுக்கினாள். நம்ம ரெண்டு பேருடைய எதிரியும் ஒருத்தனாகத்தான் இருக்குங்கிறது என்னுடைய கெஸ். நீ தப்பிச்ச உடனே மிஸ் ஆன என் மொபைலை வச்சு எனக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. I am damn sure அவனுங்களுடைய குறி நாம் ரெண்டு பேரும் தான். இலகுவாக அவன் கூற அவளுக்குத்தான் சாப்பிட்டு கொண்டிருந்த மேகி தொண்டைக்குள் அடைத்த உணர்வு. என்னங்க சொல்றீங்க? அப்போ மறுபடியும் என்னை கடத்த ட்ரை பண்ணுவாங்களா? மேபி பண்ணலாம். எதற்கும் ஜாக்கிரதையா இரு. அவள் பயப்படுவதை பார்த்தபடியே அவன் மேலும் பீதியை கிளப்ப அவள் திரு திருவென விழித்தாள். அப்போ நாளையிலிருந்து நான் ஆஃபீஸ்க்கு போகணும், என் பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்றாலே பார்க்கலாம். வாட்? என்னுடைய உயிருக்கு யாரு கேரண்டி கொடுக்கறது? ஒழுங்கா பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அவள் தன் பிடியிலேயே நின்றாள். உனக்காக எல்லாம் போலீஸ் அரேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ என் சேஃப்டி? அதுதான் உனக்கு தற்காப்பு கலையெல்லாம் தெரியுமே, அப்புறம் ஏன் பயப்படுற? அவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் மேகியை முக்குவதிலேயே குறியாக இருந்தான். அதுதான் அன்னைக்கு யூஸ் ஆகாம போயிடுச்சே. அவள் முணுமுணுக்க, எதுவுமே யூஸ் ஆகாம போகாது யாழ்வி, முறையா உனக்கு அதை உபயோகப்படுத்த தெரியலைன்னு சொல்லு. எப்படி உபயோகப்படுத்தணும்? எதிராளி நம்மை தாக்கிறதுக்கு முன்னாடியே நாம் அவனை தாக்கிடணும். ஒருவேளை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நாம் எதிரிக்கிட்ட மாட்டிக்கிட்டால் கூட அவனுடைய சென்சிட்டிவ் பார்ட்ஸை தாக்கியாவது நாம தப்பிக்க பார்க்கணும். Do you understand? அவன் பாட்டிற்கு பாடம் நடத்தி விட்டான். வாட்? அவளுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. எஸ், இதில் வெட்கப்பட எல்லாம் ஒன்றும் இல்லை. நாம தப்பிக்கணும், அவ்வளவுதான். போலீஸ்காரன் அல்லவா, அவனது அணுகுமுறை அப்படித்தான் முரட்டுத்தனமாக இருக்கும். அவள் முகம் அப்பொழுதும் தெரியாமல் இருக்கவும், வேணும்னா ட்ரையல் காண்பிக்கட்டுமா என்று வேறு கேட்டு வைத்தான். வாட்? அவள் அதிர்ந்து விழிக்க, தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தப்பில்லை என்றான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவன் சாப்பிட்டு வைத்த கிண்ணத்தையும் எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் விரைந்து விட்டாள் அவள்.
நாட்கள் ஓட இருவரும் அலுவலகத்திற்கு கிளம்பிச் செல்ல ஆரம்பித்தனர். திருமணத்திற்கு முன்பு அவளிருந்த அப்பார்ட்மெண்ட்டை காலி செய்திருந்தாள். அங்கிருந்த பொருட்களை அவளது தோழி ஒருத்தி கேட்கவும் அவளுக்கு கொடுத்து விட்டாள். முன்பே அவள் காலை உணவை மட்டும்தான் வீட்டில் சமைத்து சாப்பிடுவாள். அதுவும் என்ன பிரெட் டோஸ்ட், சாலட், ஆம்லெட் என்று சாப்பிட்டுவிட்டு ஓடிவிடுவாள். மதியம் அலுவலக கேன்டீனில் சாப்பிட்டு விடுவாள். பெரும்பாலும் இரவு வீட்டில் சமைத்து கொள்வாள். ஓரிரு நாட்கள் அலுவலகத்திலிருந்து வரும்போதே ஹோட்டலில் வாங்கி வந்து விடுவாள். திருமணத்திற்கு பிறகும் அதே வாழ்க்கை முறையை பின்பற்றினாள். காலையில் தாமதமாக எழுந்து எதையாவது உண்டுவிட்டு அறக்க பறக்க ஓடிவிடுவாள். தனக்கு கணவன் என்று ஒருவன் இருக்கின்றான், அவனையும் தாம் தான் கவனித்து கொள்ள வேண்டும் என்பது எல்லாம் அவள் மண்டையில் உரைக்கவே இல்லை. என்ன ஒரு மாற்றம் என்றால் இரவு மட்டும் இருவருக்கும் சேர்த்து சமைத்து வைத்தாள். அவனும் எதையும் கண்டு கொள்ளவில்லை. முதலில் துரை அவனுக்கு காலை உணவை வாங்கி வந்து தருவார். இப்பொழுது செல்லும் வழியில் ஒரு ஹோட்டலில் அவன் உண்டுவிட்டு சென்று விடுகிறான். மதிய உணவை துரை வாங்கி வந்து கொடுத்து விடுவார். அதுவும் சில சமயங்களில் வேலைப்பளு காரணமாக அவன் உண்ணாமல் இருந்து விடுவதும் நடக்கும். திருமணத்திற்கு பிறகும் அவன் இதே வாழ்க்கை முறையை பின்பற்ற துரைதான் குழம்பி போனார். திருமணம் முடிந்துவிட்டது, அவரை கவனிக்க ஆள் வந்துவிட்டது, இனியாவது வீட்டு சாப்பாட்டை சாப்பிடட்டும் என்று எண்ணியிருந்தவருக்கு யாழ்வியின் இந்த மேம்போக்கு தன்மை வருத்தத்தை தான் கொடுத்தது. அவனது நலனின் மீது அக்கறை கொண்டவரால் அமைதியாக இருக்கவும் முடியவில்லை. அவனிடம் ஏன் வீட்டில் சமைக்கவில்லையா என்று கேட்கவும் பயம். எனவே அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அன்றும் அப்படித்தான். அவனுக்கான மதிய உணவை வாங்கி வந்தவர் அவனது அறையில் வைக்கப் போக ஏதோ அலுவலில் மூழ்கியிருந்தவன் நிமிர்ந்து பார்த்தான். அதே ஹோட்டலின் சாப்பாடு எனவும் அவனுக்கு சற்று சலிப்பாக இருந்தது போலும். துரை, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு வேண்டாம், எடுத்துட்டு போங்க என்றான். ஏன் சார்? அவர் தயங்கி நிற்க, தினமும் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு வயிறு ஒரு மாதிரி இருக்குது துரை. இன்னைக்கு ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த சாப்பாட்டை யாருக்காவது கொடுத்துடுங்க அவன் கூற அவருக்கு பாவமாக போய்விட்டது. ஓகே சார் தலையாட்டி விட்டு வந்தாலும் என்ன நடந்தாலும் சரி யாழ்வியிடம் இதை பற்றி பேசியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அதன்படி அன்று இரவே அவளிடம் பேசினார்.